ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி நம்ம கிட்ஸுக்கு தேவையான Clay எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் நான் க்ரையான்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு கலர் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ப்ளஸ் வந்து கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கோதுமை மாவு ப்ளஸ் வந்து க்ரையான்ஸு, உடஞ்சி போன க்ரையான்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ அடிகனமான பேன் வச்சுக்கலாம். இந்த பேன் வந்து நல்லா சூடாகட்டும். நல்லா ஹீட் ஆனதுமே தண்ணி வந்து லைட்டாக சேர்த்துக்கலாம். இதில் இது போல் தண்ணி வந்து லைட்டாக சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா ஹீட் ஆகட்டும். இது போல் கொதி வந்த உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா க்ரையான்ஸு, வீட்டில் வந்து வேஸ்ட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது அரை அரை க்ரையான்ஸு. பசங்க வந்து கொஞ்சம் வந்து யூஸ் பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் பாதி பாதியாக வந்து புட்டு போட்டுருவாங்க. ஸோ அது வேஸ்ட்டாக தான் இருக்கும் வீட்டில். ஸோ அது வேஸ்ட்டாக போக வேணாம் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த மாதிரி நான் வந்து க்ரியேட் பண்ணுறேன். ஸோ அதை வந்து திருவி நம்ம இந்த தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியில் வந்து அது நல்லா அப்சர்வ் ஆகும். நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், கலர் நல்லா நமக்கு நல்லா மிக்ஸ்அப் ஆகிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம கோதுமை மாவு போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த சூட்லேயே வந்து அப்படியே கலரி விடுங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது தனியாக எடுத்து இந்த மாதிரி நம்ம பிசையணும். அந்த சூட்லேயே நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சிட்டோம்னா நமக்கு நல்லா வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எல்லோ கலர் பண்ணிக்கலாம். எல்லோ கலருக்குமே நான் வந்து க்ரையான்ஸ் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ நான் க்ரையான்ஸ் வேஸ்ட் பண்ண வேணாம்னு நினச்சேன். ஸோ அதுக்காக நான் வந்து இதுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நமக்கு தேவை அந்த கலர் தானே. ஸோ அதனால எனக்கு வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்னு தோணுச்சு. மஞ்சத்தூள் ஆட் பண்ணி அது போலவே நம்ம அதே மெத்தடில் பண்ணுறோம். பண்ணிவிட்டு இது ஒரு Clay நம்ம உருவாக்கிட்டோம். பாருங்கள், ரியல் Clay மாதிரியே இருக்குது. இந்த Clay வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் மந்த் வரைக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இது நீங்கள் ஈரப்பதத்தோடு வச்சுருக்கணும் ஃப்ரிட்ஜில். ஸோ ரொம்பவே உங்களுக்கு நல்லாயிருக்கும், ட்ரை ஆகாத அளவுக்கு. அப்படியே நீங்கள் வந்து ஒரு கவர் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ பசங்க, உங்கள் வீட்டில் இருக்க பசங்க வந்து டிவி பார்க்குறாங்க, இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எதுவுமே பண்ண மாட்றாங்க அப்படின்ற டைமில் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க. அவங்க மைண்டு சேஞ்ச் ஆகும். ஸோ ஃபோனை நோன்றதை விட இந்த மாதிரி பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் நான் இப்படி தான் நான் பண்ணி கொடுத்தேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து உங்கள் வீட்டு யாருன்னா குட்டீஸ் இருந்தாங்கன்னா இது போல் செஞ்சு கொடுங்க. ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவாங்க. வெளியில் Clay வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபிஃப்டிலேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கண்டிப்பாகவே நீங்கள் வந்து இதுக்கு செலவு பண்ணணும். ஸோ வீட்டில் நமக்கு எந்த செலவுமே கிடையாது. க்ரையான்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டிலே பண்ணலாம். இல்லைனா நம்ம வீட்டில் இருக்க கலர் வச்சே மேக் பண்ண முடியும். பீட்ரூட் இருந்துச்சுன்னா அதோட சாறு எடுத்து பண்ணலாம். இல்லைனா பச்சை கலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இலைச்சாறு கூட எடுத்து நீங்கள் பண்ணலாம். மஞ்சள் கலருக்கு டர்மரிக் எடுத்துக்கலாம். இது போல் இந்த மாதிரி கலர் சப்ஸ்டன்ஸ் இருக்கிறது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து உடஞ்சி போன க்ரையான்ஸ் வந்து பசங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. குட்டி குட்டியாக அது ரொம்ப நாளாகவே எனக்கு ஐடியா இருந்துச்சு இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு. ஸோ சும்மா நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் நல்லாவே வந்துச்சு.
ஸோ இப்போ ப்ளூ கலரு லைட்டாக இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுக்கோங்க. நம்ம அந்த பேன்லேருந்து எடுத்த பிறகு இந்த மாதிரி தான் இருக்கும். அது ஃபுல்லாக நம்மளுக்கு கலர் வந்து அப்சர்வ் ஆகாது. கோதுமை மாவு ப்ளஸ் வந்து க்ரையான்ஸ் அப்சர்வ் ஆகாது. இது போல் ஒன்றும் பாதியமாக தான் ஒட்டிகிட்ருக்கோம். ஸோ வரலன்னு சொல்லிட்டு விட்டுடாதீங்க. இது போல் தண்ணி தெளித்து அப்படியே மெதுவாக பிசைஞ்சிங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ரெடி ஆகிடும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரியாலிட்டி மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து நேச்சுரல், எந்த கெமிக்கலுமே நம்ம யூஸ் பண்ணல. இங்கே பாருங்கள், அழகாக நம்மளுக்கு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கையில் பிடிச்சி பார்த்தா பாருங்கள், Clay மாதிரியே வந்துருச்சு. உங்களுக்கு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கூட லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலே மேலே ஆயில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்துடும், கையில் ஒட்டாத அளவுக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக வந்திருக்கு நமக்கு. நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், Clay மாதிரியே தான் இருக்குது. இதில் வந்து எங்கள் பசங்க வந்து இதெல்லாம் மேக் பண்ணாங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஃபிஷ்ஷு, டக்கு என்னென்னமோ மேக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரோஸ் மேக் பண்ணியிருக்காங்க, பிரிஞ்சால், ஸோ பேர்ட்ஸ், இதெல்லாமே ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்கும்போதே. இது இவ என்னோடய பொண்ணு, நாலு வயசு தான் ஆகுது. பாருங்கள், ரோஸ் மேக் பண்ணுற மேக் பண்ணுறா பாருங்கள். ஸோ ஃபோனை நோண்டுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. உங்கள் வீட்டில் குட்டீஸில் இருந்தால் இது போல் கண்டிப்பாக நீங்கள் சொல்லிக் கொடுங்க. குட்டீஸ் வந்து சூப்பராக அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் பவர் வந்து இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.